கும்பகோணம் அருகே கோவிந்தகுடியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் நடைபெற்றது. இதில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கும்பகோணம் அருகே கோவிந்தகுடியில் தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் சார்பில் மாவட்ட செயல் வீரர்கள் மற்றும் வீராங்கனைகள் கூட்டம் யூஆர் மஹாலில் மாவட்ட தலைவர் ஜாஃபர் அலி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் தவ்ஹீத் எழுச்சி மாநாடு ஏன் எதற்கு என்ற தலைப்பில் மாநில பொதுச் செயலாளர் முஜிபுர் ரஹ்மான், எது தியாகம் என்ற தலைப்பில் மருத்துவர் அணி பொறுப்பாளர் வரிசை முகமது ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். இதில் மாவட்ட செயலாளர் முகமது ஃபாரூக், மாவட்ட செய்தி தொடர்பாளர் சாகுல் ஹமீது மற்றும் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், ஏராளமான பெண்கள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். இதில் காஷ்மீரில் பகல்காம் பகுதியில் தீவிரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். இந்த சதிவேளையில் ஈடுபட்டவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும். இந்திய ராணுவம் நடத்திய தாக்குதல்கள் பாகிஸ்தான் நடவடிக்கைகளுக்கு இந்தியா தரப்பில் கொடுக்கப்பட்ட பதிலடி, தார்மீக ரீதியான உரிமை. இந்த ராணுவ நடவடிக்கைகள் முழு வீச்சான போராக மாறாமல் போர் நிறுத்தம் செய்யப்பட்டுள்ள நிகழ்வு வரவேற்க வேண்டியது. போரின் போது நாட்டின் பாதுகாப்பை உணர்ந்து அரசுக்கு நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவித்த எதிர்க்கட்சிகளின் கோரிக்கையை ஏற்று சிறப்பு நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூட்டப்பட வேண்டும். வக்ஃபு போராட்டம் இஸ்லாமியர்களுக்கு பயனளிக்கும் என பச்சை பொய் சொல்லி வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்தை கொண்டு வந்து இந்திய இஸ்லாமியர்களை இரண்டாம் தர குடிமக்களாக மாற்ற துடிக்கும் மத்திய மோடி அரசை வன்மையாக கண்டிக்கிறது உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் இந்த கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன.